எப்பயுமே ஒரு நெகட்டிவ்னா ஒரு பாசிட்டிவ், ஒரு பாசிட்டிவ்னா ஒரு நெகட்டிவ், மாறி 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 தான் வரும் வாழ்க்கையில். அப்படின்றப்ப நெகட்டிவை நம்ம சகிச்சு வாழ்கிறதும் பாசிட்டிவில் நம்ம என்ஜாய்ஃபுல்லாக வாழ்கிறதும் நம்முடைய ஹேபிட்டாக வச்சுக்கிட்டோம்னாக்கா, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாக்க மனசில் உங்களுடைய கிடைச்ச வாழ்க்கைன்றது அருமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி நம்ம ஆய்வு செய்வோம் அப்படின்னு பார்க்குறப்ப, ஒவ்வொரு ராசிக்கும் அதாவது இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது இந்த ஆண்டில் எப்படி இருக்கும், ஆல்ரெடி அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், அதாவது விவாகமாக விவாகரத்தா அப்படின்னு பார்வையிலையும் பார்க்கலாம், அல்லது எப்படிப்பட்ட தன்மையில் விவாகம் நடக்கும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அது விவாகரத்து வரைக்கும் போகுமா, அல்லது அப்படியே எப்பயுமே ஒரு லைஃப்பில் வந்து ஒரே தன்மையில் போகிறதுன்றது கிடையாது. ஊடல் இருந்தால் தான் கூடல் இருக்கும், கூடல் இருந்தால் தான் க்ரியேஷன்ஸ் இருக்கும், சந்ததிகள் இருக்கும். சந்ததிகளுக்காக தான் திருமணமே பண்ணுறோம். அப்படின்றப்ப இந்த சந்ததிகள் வர்றது அல்லது சந்ததிகளுக்கு முன்னாடியே நம்ம எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், நம்ம விருப்பப்படியா விதிப்படியா, அல்லது நம்ம பெரியவங்க பார்த்து வைக்கிறதா, அல்லது நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறக்கூடிய லவ் மேரேஜா, இப்படியெல்லாம் ஒரு நிறையா ஒவ்வொருத்தருக்கும் சில கன்ஃபியூஸ் நிறையா இருக்கும். எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும், நம்ம விரும்புகிறவரை கல்யாணம் பண்ண முடியுமா, அல்லது கல்யாணம் பண்ணுறவர் நாம் விருப்பப்படி நடந்துக்குவாரா, அல்லது விருப்பப்படி நாம் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது ஏதாவது நம்மளோட ஒத்து. எப்பயுமே ரெட்டை மாட்டு வண்டி எப்படின்னாக்கா, ஒரு மாடு வந்து சண்டியாகவும் ஒரு மாடு நொண்டியாகவும் இருந்தாலும் அது ஊர் போய் சேராது. அதுபோல் என்னென்னா வாழ்க்கையில் ரெண்டு பேர், கணவன் மனைவி ரெண்டு பேருன்றது ஒத்த மனமொத்த தம்பதிகளாக இருந்தால் மட்டும்தான், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ஃபுல்லி பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியும். அதில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட குறைச்சா இருக்கலாம், அது ஒரு தவறு கிடையாது. பட் ஆனால் கருத்து வேறுபாடே இல்லாத தன்மையில் பயணிக்கிறதும் அப்போ யாரோ யாருக்கோ அடிமைப்பட்டு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு புள்ள பூச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்ப நாள்லாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னாக்கா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற லெவலில் சில விஷயங்கள் வந்து சில இடங்களில் தெரிச்சிரும். அதாவது எப்படின்னாக்கா அவ்வளோ வரைக்கும் பொறுத்தே போயிட்டே இருப்பாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறுத்து போவாங்க. பொங்கி எழுகிறப்ப என்னன்னாக்கா சுனாமியோட மிகப்பெரிய அளவில் லைஃப்பை புரட்டி போட்டு போயிடும். அது நீங்கள் எவ்வளோ தான் எக்கனாமிக்கலாகவும் ஃபினான்ஷியலாகவும் பெரிய ஹைலைட்டு பொசிஷனில் இருக்கக்கூடிய நபராக இருந்திருப்பாங்க, நீங்கள் பொலிட்டிக்கலில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பிஸ்னஸில் இருந்திருப்பாங்க, நீங்கள் பெரிய உங்களுக்கான இணை இந்த உலகத்தில் வேறு எவரும் இல்லை அப்படின்ற ஒரு ஹை டக்கான ஒரு பர்சனாக இருந்திருப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்டர்னல் லைஃபு எவ்வளோ பெரிய பிக் ஷாட்ஸ் பார்க்குறோம், எவ்வளோ பெரிய மல்டி மில்லியனரை பார்க்குறோம், எவ்வளோ பெரிய பொருளாதார ரீதியாக உச்சக்கட்டத்தை தொட்ட மனிதர்களை பார்க்குறோம், ஆட்சி அதிகாரங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் இன்டர்னல் லைஃப்னு வந்ததும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவில் என்னன்னாக்கா ஒரு லட்சம் பேரை தன்னோட கீழே வச்சு சம்பளம் கொடுத்து மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் ஒத்த ஆளை வீட்டில் வச்சு அவரால் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால் அவர் விவாகரத்து வாங்கிடுவார் அல்லது அவங்கள விட்டு விலகிடுவார். இந்த மாதிரி தன்மைகளில் இன்டர்னல் லைஃபுன்றது ஓடும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும், உங்களுடைய ஜனனச்சாட்டு அப்படின்றது தான் பெருவாரியாக நிர்ணயிக்கும். ஆனால் பொதுவாக கிட்டத்தட்ட ஒரு 15-20% இந்த ராசியின் அடிப்படையில் இந்த மாதிரி தன்மையில் நடக்கும், இந்த மாதிரி தன்மையில் இருக்கும் மன வாழ்க்கை, அவங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை அல்லது பிரிவு வாழ்க்கை அப்படின்றது கணிக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த ஆண்டும் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயில் பண்ணுவோம் இந்த காணொலியில். இத்தகைய தன்மையில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வியல் தன்மை இருக்கும், அதாவது திருமண வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ராசியில் கேது, சுக்கிரன், சூரியன், அதாவது மகம், பூரம், உத்தரம் நட்சத்திரம் தான் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதற்கு நேர் எதிர்பாவம் உங்களுடைய திருமண வாழ்க்கையை கணவன்னா மனைவி, மனைவினா கணவன் அப்படின்றத தரக்கூடிய கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஸ்தானம். அதன் அதிபதி யாருனாக்க சனி தான். சனிக்கு அந்த இடத்துல யார் யார் நட்சத்திரங்கள் இருக்க முடியும் அப்படின்னம்னாக்க செவ்வாய், ராகு, குரு. செவ்வாய் மட்டும்தான் நெகட்டிவ் ஃபெல்லோ. அப்போ எந்த கட்டத்துலேயும் உங்களுக்கு சனி யோகாதிபதி தான், அதாவது 4க்கும் 9 கூடைய அதிபதி தான் செவ்வாய். ஆனால் சனி வந்து இந்த அவிட்டம் அப்படின்ற நட்சத்திரத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. அவிட்டம்னாக்கா அதோட செவ்வாயோட சாரத்தில் எதுவும் இருக்கக்கூடாது. செவ்வாயோட சாரத்தில் அவங்க எப்படின்னாக்கா அவங்க சேர்றதும் தெரியாது, பிரியறதும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஆறாம் பாவத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய தன்மை, அதாவது நெகட்டிவான தன்மையில் இருக்கக்கூடியது சனி. சனியோட நெகட்டிவ் எல்லாம் பியூர் நெகட்டிவ். உங்களுக்கு அனுகூலமான தன்மை இந்த செவ்வாய், பட் அவங்களுக்கு நெகட்டிவான தன்மை இந்த செவ்வாய். அப்போ அந்த சனின்றது எந்த கட்டத்துலையுமே அவிட்டமாக இருக்கட்டும், சித்திரையாக இருக்கட்டும், மிருகசீரிடமாக இருக்கட்டும், இதில் சம்மந்தப்படாமல் இருந்தாலே போதும். அல்லது சனிக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இல்லாமல் இருந்தாலே போதும், உங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது நல்லா இருக்கும். அதிகபட்சம் சிம்மத்துக்கு இது திருமண வாழ்க்கைன்றது ஒரு பர்ஃபெக்டாக அமைகிறது கஷ்டம். ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல அவர் குருவும் உங்களுக்கு 5 8 குடையவராக மாறுறார். அப்போ அந்த குருவோ என்னன்னாக்கா 8க்கு திரிகோணத்தில் குரு இருந்து அதோட சாரத்துலேயோ அதோட பார்வையிலையோ சனி இருந்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அதனால தான் திருமண வாழ்க்கைன்றது ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 20-30% பர்ஃபெக்டாக அமைஞ்சாலே பெரிய விஷயம் சிம்மத்துக்கு. ஒரு அதிகபட்சம் எல்லாத்த விட எல்லா ராசிகளை விட சிம்ம ராசிக்கு தான் இன்டர்னல் லைஃப்ன்றது கொஞ்சம் டேமேஜ் அதிகமாகவே வர்றதுக்கு காரணமே என்னன்னாக்கா, சனி இங்கிட்டு போனால் செவ்வாய் இடிக்கும், அங்கிட்டு போனால் குரு இடிக்கும். சரி, நடுவில் ராகு இருக்கார், அவர் வந்து டிபெண்டிங் ஃபெல்லோனாக்கா பியூர் டெட் அகென்ஸ்ட்டு சூரியனுக்கு. பியூர் டெட் அகென்ஸ்ட் சூரியன் இருக்குனாக்கா அப்போ ராகு எங்கிட்டு இருக்கணும்? ராகு இயற்கையாகவே 3 6 10 11 இருக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்துலேயோ 6ன்னு சொல்லக்கூடிய மகரத்துலேயோ, 10ன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துலேயோ, 11ன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துலேயோ இருக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் இந்த 6ஆம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகு சாரத்தில் சனி இருந்தாருன்னா நிச்சயம் உங்களுக்குள்ள ஒரு விவாகரத்து, உங்களுக்குள்ள ஒரு பிரிவு அப்படின்றது வந்துடும். அப்புறம் அங்கிட்டு போனாலும் இடிக்குது, இங்கிட்டு போனாலும் இடிக்குது. அதனால தான் சிம்மராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி மேரேஜ் பண்ணாலும் சிக்கலாகிடும், லேட் மேரேஜ் பண்ணாலும் அவங்க அதுக்கு முன்னாடியே மேரேஜுக்கு முன்னாடியே தன்னுடைய லைஃப்பை எங்கடா ஒரு பக்கம் தொலைச்சிட்டு அல்லது வர்ற மாதிரி இருந்து அது பிரேக்கப் ஆகி எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிருக்கும், எல்லாம் முடிவாகிருக்கும். முடிஞ்சு ஆனால் அது நின்று போய் அதுக்கப்புறம் தடைப்பட்டு நிறுத்தி நிறுத்தி சிக்கலாகி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது காரணமே சிம்மத்துக்கு. அதாவது திருமண வாழ்க்கைன்றது ரொம்ப சுபிட்சமாக இருக்காது. அவங்க கேரியர் வைஸ் சர்வைவல் பண்ணாங்க மிகப்பெரிய அளவில், சொசைட்டியில் மிகப்பெரிய அளவில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிறைய, அதாவது அவங்களுடைய ஆளுமை தன்மைன்றது அதிகமாக இருக்கும். ஆனால் இன்டர்னல் லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் அப்படியே சிங்கிளாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிங்கிளாக தான் அவங்க மன அமைதி. அதுக்காக தான் சிம்மராசி நேயர்கள் அதிகபட்சம் ஆன்மீகம் தொடர்புடைய விஷயங்களில் அதிகமாக நாட்டம் எடுத்துக்கிறதோ அல்லது கார்ப்பரேட்டு அதில் கேரியர் வைஸு அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இங்கே சோசியல் ஒர்க்கு அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அல்லது ஆன்மீகம் தொடர்புடைய ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்டதில் அதிகமாக தன்னை இன்வால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது அதிகமாக இருக்கும். ஃபேமிலி பாண்டேஜ் அதிகமாக இருந்துச்சுனாக்கா அவங்க நிச்சயமாக மன உளைச்சலுக்கு அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த டயத்தில் உங்களுக்கு சனியோட அதை நல்லவனாகவும் பார்க்க முடியல, கெட்டவனாகவும் பார்க்க முடியல. அப்போ உங்களுடைய இல்லற வாழ்க்கை நல்லறமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது யார் டிசைட் பண்ணுறாங்க? மற்ற யோகாதிபதிகள் தான் டிசைட் பண்ணுறாங்க. மற்ற யோகாதிபதினாக்கா யாருனாக்கா செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த 3 பேரும் தான் உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டராக மாறுறாங்க. இவங்க நல்லா இருந்தாங்கன்னா மட்டும் ஒரு பக்கம் இன்டர்னல் லைஃபு ஏதோ மிச்சர் சாப்பிட்ற மாப்பிள்ளை மாதிரி ஒருத்தர் வந்து உட்காந்துரும், அவ்வளோதான் அடையாளத்துக்கான மாப்பிள்ளை, அவ்வளோதான் ஒழிய மற்றபடி செயல்பாட்டுக்கான மாப்பிள்ளையானாக்கா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறையும். அதனால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய இன்டர்னல் லைஃப்ன்றது உங்களுடைய மற்ற கோள்கள் தான் நிர்ணயம் பண்ணுமோ ஒழிய சனி உங்களுக்கு டெட் அகென்ஸ்டாக தான் அதிகபட்சம் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ திருமணம்ன்றது ஒரு தடைப்பட்டு ஒரு பிரச்சனைக்குள்ளாகி அல்லது ஏதாவது விபரீதமோ விபத்துகளோ ஏதாவது ஒரு நடந்து அதுக்கப்புறமா அமையக்கூடிய வாழ்க்கைன்றது ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்றபடி எடுத்ததுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போய் சக்குன்னு ஒரு நல்ல லைஃபுக்குள்ளே இன்வால்வ்மெண்ட் ஆகி ஒரு பர்ஃபெக்டான ஒரு லைஃப்பை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது வந்து உங்களுடைய ஜனனச்சாட்டில் பார்த்தா தெரியும், ஜென்ரலாகவே இது உள்ளது. இந்த ஆண்டு 2024 எப்படி இருக்கும் அப்படின்றப்ப உங்களுக்கு சனி அட் ப்ரெசென்ட் 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அது ராகு சாரம் பெற்று ராகு 8ஆம் இடத்துல உங்களுக்கு அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அட் ப்ரெசென்ட் ஓடிக்கிட்டு இருக்கோம், சொல்ல முடியல. ராகு அங்கே புதன் சாரம் பெற்றிருக்காரு. அதுதான் இப்போ என்ன 2 11 குடையாக இருந்து 8ஆம் இடத்துல அவர் இருக்கிறது அப்படின்றப்ப ஒரு சலன புத்திகளை கொடுக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு தடம் மாறாமல் இருந்தாலே போதும். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியட் கிட்டத்தட்ட ஒரு குருவோட தன்மையில் போகிறப்ப அது சால்வ் ஆகிறதுக்கான. ஏன் குரு வந்து பஞ்சமாதிபதி தான் உங்களுக்கு. அவர் 8 குடையனா இருந்தாலும் 5 குடையனா இருந்தாலும் நியூட்ரல் ஃபெல்லோவாக மாறுறாரு. ராகு போல் ஒஸ்ட் ஃபெல்லோ கிடையாது குரு. குரு உங்களுக்கு நியூட்ரல் ஃபெல்லோ, யோகர் வேறு.
ராகு அதிர்ஷ்டத்தை தருவார் ஒழிய, ஆனால் ஒரு கண்ணியத்தை தர்றது குரு தான். அப்படின்றப்ப 5 குடையவன் சிந்தை தன்மையான தெளிவான தன்மையில் இருக்கக்கூடியது குரு தான். அவர் வந்து அது அது அதிகபட்சம் சனி வந்து உங்களுக்கு கோச்சாரத்தில் பூரட்டாத்தில் நுழைஞ்சமே உங்களுக்கு தந்துடும். அது 2025 தான். அப்போ 24ன்றது உங்களுக்கு அவங்களுக்கும் கான்ஃப்ளிக்ட் இருந்தால் கூட அது சத்தம் இல்லாமல் சும்மா அமைதியாக பீஸ்ஃபுல்லாகவே அதை மெயின்டைன் பண்ணுங்கள், கடந்து போக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டு உங்களுக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த இடத்துல 3 கோள்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பர்சனாக தான் இருக்குது. அதாவது எப்படின்னா கேது 2ல் இருக்கார். அதிகமான தத்துவங்களோ யதார்த்தமான உண்மைகளோ யதார்த்தமான விஷயங்களோ செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த 2 கூடையவனும் உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் இருக்கிறது 4ஆம் இடத்துல தான் இருக்கார். பகைப்பெற்ற இடத்துல இருந்தால் கூட அவர் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலனை தருவார். சொத்து வழி ஆதாயங்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கணவன் வழி சொத்தோ மனைவி வழி சொத்தோ பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே டயத்தில் உங்களுடைய ராசி அதிபதியும் சூரியனும் போய் 5ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ இந்த ஆண்டுன்றது அதிகபட்சம் உங்களுக்கு அனுகூலமான தன்மையில் மற்ற விஷயங்கள் நடக்குது ஒழிய கணவன் மனைவி வாழ்க்கை அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு டிஸ்டர்ப்டு இருக்க ஒழிய அதை எளிமையாக கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. அதனால் விவாகரத்து வரைக்கும் அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் அதை கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஆனால் ஆல்ரெடி போனவங்க, ஆல்ரெடி செப்பரேஷனில் இருக்கேன், ஆல்ரெடி டிவோர்ஸியாக இருக்கேன் அப்படின்னா மறுமண திருமணங்கள் இந்த ஆண்டுன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஆண்டுன்றது விவாகரத்துக்கு வழக்குக்கு இனிஷியேட் பண்ணோம், அதை நீங்கள் வந்து கூல் டவுன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சா போதும், நல்லா இருப்பீங்க. பட் இல்லை அது ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, முடிவாகிடுச்சு, இனிமேல் லைஃப் இல்லை, என்னோடய ஹாரோஸ்கோப் ரீதியாகவே எனக்கு வந்து மல்டி மேரேஜ் உள்ள ஜாதகர் நான், எனக்கு வந்து களத்திர தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, அதன் அடிப்படையில் நானும் எவ்வளோ பரிகாரம் பண்ணேன், எவ்வளோ கோயிலுக்கு போனேன், எவ்வளோ வாழை மரத்தை வெட்டி போட்டேன், வாழை தோப்பையே வெட்டி போட்டாங்க இதனால், அது எனக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குன்றதுக்காக அப்படின்லாம் சொல்கிறது ஆளுன்னா நிறைய இருக்காங்க. ஒரு மரத்தை வெட்டி போடுங்கன்னா ஒரு தோப்பையே வெட்டி போட்டிருக்கேன், அது எத்தனை ஆயிரக்கணக்கான மரங்கள் இருந்துச்சு, அப்படியே என் களத்திர தோஷன்றது தீரலை, மாங்கல்ய தோஷன்றது தீரலை, திருமண தடைன்றது தீரலை அப்படின்றவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் காலம்தான் இதுக்கு எல்லாம் பதில். காலத்தை கடந்தாலே முடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து காலம் எப்போ முடியுது, அதோட திசா புத்தி எப்போ முடியுது, அதோட திசை புத்தி முடிஞ்சாலே உங்களுக்கு அடுத்த அனுகூலமான எப்போயுமே ஒரு நெகட்டிவ்னா ஒரு பாசிட்டிவ், ஒரு பாசிட்டிவ்னா ஒரு நெகட்டிவ், மாறி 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 தான் வரும் வாழ்க்கையில். அப்படின்றப்ப நெகட்டிவை நம்ம சகிச்சு வாழ்கிறதும் பாசிட்டிவில் நம்ம என்ஜாய்ஃபுல்லாக வாழ்கிறதும் நம்முடைய ஹேபிட்டாக வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம ஜாய்ஃபுல்லான லைஃப்பை லீவ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் கஷ்டம் வருதேன்றது கலங்குறதும் சந்தோஷம் வருதுன்றது துள்ளி குதிக்கிறதுமான தன்மையில் வாழ்ந்தோம்னாக்கா, எப்போ இந்த துள்ளி குதிக்கிற மனோபாவம் இருந்தால் அதை கஷ்டப்படுறப்ப சுணங்கி உட்கார்றதுக்கான வாய்ப்புகளையும் கொடுத்துரும். அப்போ ரெண்டையுமே நியூட்ரலாக எடுத்துங்க, உங்களுக்கு கவலை இல்லை. இது வருது, அது எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாக்க மனசில் உங்களுடைய கிடைச்ச வாழ்க்கைன்றது அருமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து பார்க்குறப்ப தான் உண்மையிலேயே சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுக்க தாங்க செய்யணும்.
எல்லாமே நான் விருப்பப்பட்ட மாதிரிலாம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா பைத்தியக்காரனுக்கு கூட கிடைக்காது. ஏன்னா பைத்தியக்காரனுக்கு எதுவுமே அவனுடைய மைண்ட்லேயே இருக்காது. இது கிடைக்கணும், இது வேணும் வேணான்றதை அவன் யோசிக்க மாட்டான். ஆனால் அதை விட மோசமான தன்மையில் நம்ம வாழ்கிறோம். அப்போ நம்மளை விட உயர்ந்த தன்மையில் ஒரு பைத்தியம் வாழுதுன்னு மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும், நம்ம எடுத்துக்கணும். அதனால் இந்த இடத்துல அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப ரியாக்ட் பண்ணாமல் வாழுங்க. வாழ்ந்தீங்கனாலே உங்களுக்கு எப்பயுமே எது எடுத்ததுக்கெல்லாம் ஒரு ஜோசியத்தை பார்க்குறது, எடுத்ததுக்கெல்லாம் ஒரு மஞ்சள் பை தூக்கிட்டு எங்கேயாவது ஜோசியம் சொல்கிறாங்களான்னு பார்க்குறது, 1000 500 பணத்தை கட்டிட்டு உங்களுக்கு பணமும் போகுது, அவங்களுக்கு நேரமும் போகுது. அவங்களுக்கு நேரம் போனாலும் காசு வந்துடுது, ஆனால் உங்களுக்கு பணமும் போகுது, நேரமும் போகுது. அப்போ என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தை கணிச்சுக்கோங்க. அதுலேருந்து பக்கத்தில் எதுவும் பரிகாரம் சொல்லாத தன்மையில் ரியலாக என்ன இருக்கோ எது இருக்கோ யதார்த்தமாக சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஜோதிட பாருங்கள். அவர்கிட்ட ஏன்னா பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு ஒரு தன்மை இருந்துச்சுனாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கோயிலே தேவைப்படாமல் இருந்திருக்கும், சடங்கு சம்பிரதாயங்களே தேவைப்படாமல் இருந்திருக்கும். ஏன் இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது? அப்போ ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அது அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை. ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், இந்த கோயில் இந்த மாதிரி தன்மையை எனக்கு தருது, இந்த கோயில் இந்த மாதிரி தன்மையை தருது அப்படின்னு நம்ம வரலாறு போட்டிருக்காங்கனாக்கா அது ஏதோ 100ல் 1 2 நடந்திருக்கலாம், நடக்கலாம். அது அவங்களுடைய தசாபுத்தி பலன், அவங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக நடக்கலாம், கிடைக்கலாம். புரியுங்களா? அப்போ என்னன்னாக்கா நம்ம வந்து இப்போ இந்த குழந்தை வர வேண்டும், இந்த கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா ஏன் இத்தனை ஃபெர்டிலிட்டி சென்டர்கள் இவ்வளோ ஏன் இருக்குது? IVF மெத்தட்லாம் ஏன் இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க? ஏன் ஆர்டிஃபிஷியல் சைல்டு பர்த்து ஏன் இவ்வளோ நடக்குது? அப்போ அந்த சாமிக்கு பவர் இல்லையா, அல்லது சாமியோட உங்களுக்கு பவர் கூடிருச்சா? அப்படிலாம் யோசிக்கணும் நம்ம. அப்போ யதார்த்தமாக சில விஷயங்களை அணுகிறப்ப தான் அதோட உண்மைத்தன்மை தெரியும் நமக்கு. அப்போ சில விஷயங்கள் வந்து அதோட போக்கில் போகிறப்ப தான் எதிர்த்து நீந்தணும் அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அதோட நதி போகிற போக்கில் போகிறதுன்றது அழகாக நம்ம இஷ்டப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நமக்கு என்ன அமைப்போ, நம்ம என்ன வாழ்வியல் தன்மையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறதுன்றது அழகான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. இல்லை நான் வந்து விருப்பப்பட்டது என்னுடைய வாழ்க்கையில் கிடைக்காத விதியை மீறி விதியை மதியால் வெல்றேன் அப்படின்னம்னா அதெல்லாம் சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கிரக அமைப்பை நீங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கணும். நான் இந்த நேரத்தில் பிறந்திருக்கணும், இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நிர்ணயம் பண்ணணும். இப்போ உங்கள் குழந்தை நிர்ணயம் பண்ணுறீங்களா, இந்த குழந்தை இந்த நேரத்தில் தான் பிறக்கணும்னு சொல்லிட்டு போய் ஜோசியர்கிட்ட போய் கட்டாயம் போட்டு அது வந்து நல்ல நேரம் எது, எந்த நாளில் ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரீங்க. அதுவும் அந்த நீங்கள் குறித்து கொடுத்துட்டு எந்த இதுலேயும் 10க்கு 1 கூட தேடுறது கஷ்டம். நீங்கள் குறித்த நேரம் குறித்த நாள் நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதான் விதி. நீங்கள் 1000 ஜோசியரை பார்த்துக்கலாம், 1000 நீங்கள் டாக்டர்கள் ரெடி பண்ணலாம், ஆனால் மிஸ்ஸு ஆகும். எனக்கு ஒவ்வொரு லக்ன புள்ளின்றது 4 நிமிஷத்துக்கு ஒரு புள்ளி மாறிக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்ப 4 நிமிஷத்துக்கு ஒரு புள்ளி மாறுதுன்றப்ப உங்களோட தலையெழுத்து மாறிடுதுன்னு அர்த்தம். அப்படின்றப்ப இயற்கையை இயற்கையாக விடுங்க, செயற்கை செயற்கையாக இருக்கட்டும். செயற்கையான காற்றை எங்கேயாவது கண்டுபிடிச்சோமா? சுவாசிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது? ஒரு நாளைக்கு எவ்வளோ 21,600 மூச்சு விட்றோமே.
எங்கேயாவது விலைக்கா வாங்கி விட்றோம்? ஆஸ்பத்திரிக்கு போனால் தான் விலை கொடுத்து வாங்குறோம் ஆக்சிஜன் சிலிண்டரை. மற்றபடி நம்ம ஓசியில் கிடைக்கிற காற்றை, அப்போ அந்த காற்று எப்படி நம்ம ஓசியாக கிடைக்கிது, அதே மாதிரி விதி நம்ம எப்படி கிடச்சிச்சோ அதை அதன் போக்கில் வாழ்ந்து முடிக்கிறது அப்படின்றது நம்மளுடைய ஹேபிட்டாக வச்சுக்கிற பட்சத்தில் கஷ்டன்றது ஒரு விஷயத்துலேயும் நடக்காது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தெரிய வரணும் அப்படின்னம்னாக்க கமெண்ட் பாக்ஸில் கேள்விகளை பதிவிடுங்க. அதாவது உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இந்த கொஸ்டின் அப்படின்றது கேளுங்க. அதிகபட்சம் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ண வேணாம். ஏன்னா யாரும் அட்டன் பண்ணுறதுக்கான ஆள்கள் கிடையாது ஆஃபீஸில். நீங்கள் மெசேஜ் பதிவிடும் பட்சத்தில் அந்த மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்புவோம். அந்த ரிப்ளையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நானே வாய்ஸ் மெசேஜாக உங்களுடைய பலன்களை டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். இது வரைக்கும் சந்தாதாரர்களாக இருந்தாமல் வெறும் பார்வையாளர்களாக மட்டும் இருந்தீங்கனாக்கா தயவுசெய்து சந்தாதாரர்களாக மாறிக்கிங்க. ஏன்னா முக்கியமான பதிவுகள்லாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதனால நான் வந்து ஜோதிர்லிங்க யாத்திரை பயணிக்க இருக்கிறதுனால நம்மளுடைய சந்தாதாரர்கள் ப்ரேயர்லாம் பூரா அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப நலம், சேம நலம் அனைத்தையுமே அந்த இறைவன்ட்டையும் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அவங்க பார்த்து எது செய்கிறாங்களோ அது உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். எனக்கான யாத்திரையாக இல்லாமல் அது உங்களுக்கான யாத்திரையாக மாத்திரம். போன ஆண்டுன்றது ஹோமம் நடத்தினோம், இந்த ஆண்டுன்றது ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்கிறேன். அந்த ஜோதிர்லிங்க யாத்திரை மேற்கொள்வதற்கு உங்களுடைய சந்தாதாரர்களுடைய ஆதரவு எனக்கு முழுமையாக தேவைப்படுது. அந்த இடத்துல உங்களுக்கான ப்ரேயரை நாங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு அருள்வார். நன்றி, வணக்கம்.